Hello friends, welcome to Arul Akka Samayal. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா நியூ கலெக்ஷன் cotton sarees தாங்க. பாருங்கள், ஈரோடு cotton sarees. இது பிரிண்டட் சாரீ. ஆனால் சாரீ வந்து நூல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வித்து ப்ளவுஸ் கிடையாதுங்க, வித்தவுட் ப்ளவுஸ் தான். ஆனால் வந்து 5.5 மீட்ரு கரெக்டாக இருக்கும். பிரிண்டட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா கலர்லேயும் கிடைக்கும். ரேட்டும் நமக்கு வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குங்க. காட்டன் சாரீஸ்னாவே வெளியே வந்து அதிக விலை கொடுப்போம் வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஈரோடு வந்து எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மி விலையில் எடுக்கலாங்க. பியூர் காட்டன், மிக்சிங் கிடையாது. எல்லா டிசைன்ஸும் வச்சுருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து சம்மருக்கு இதுதான் போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. நல்லா இருந்துச்சு. அதனால் சரி இது ஒரு வீடியோவே எடுத்து போட்டுடலான்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேங்க. இது வந்து ஈஸ்வரன் கோயில் லைனில் தான் இருக்குங்க. ஈரோடு ஈஸ்வரன் கோயில், மணிக்கூண்டுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஈஸ்வரன் கோயில், அந்த லைனில் தான் இருக்குங்க. பாருங்கள், எல்லா கலர்ஸுமே அவைலபிள். செக்குடு டிசைனு, பூ பிரிண்டட் டிசைனு எல்லாமே இருக்குது. இதிலே 50 ரூபா கம்மியிலையும் ரேட்டில் இருக்குது, 50 ரூபா ஜாஸ்தியும் இருக்குது. சேல்ஸ் பண்ணுறவங்களும் வாங்கிக்கலாம். ரீட்டைல் வாங்கும்போது கொஞ்சம் தான் விலை ஜாஸ்திங்க, ரொம்ப விலை அதிகம் கிடையாது. 300 ரூபா 400 ரூபாய்க்கு சூப்பர் டிசைன்ஸ் இருக்குது. பாருங்கள், எல்லா கலர்லேயுமே இருக்குது. சாரீ வந்து ரொம்ப நைஸாக இருக்குங்க. ப்ளவுஸ் இருக்கிறதும் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் இல்லாத சாரீங்க. 5.5 மீட்ரு சூறாக இருக்கும். தண்ணியில் போட்டால் சுருங்காது, கலரும் பேடாகாதுங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள், கோயிலுக்கெல்லாம் நம்ம மாலை போட்டால் எடுப்போம் பாருங்கள், அதே மாதிரி செட்டாகவே இருக்கும். சேல்ஸ் பண்ணுறவங்களும் நிறைய வந்து வாங்கிக்குவாங்க. இதிலே ரீட்டைலும் நமக்கு கொடுக்குறாங்க. சில கடைகளில் சேல்ஸ் கொடுப்பாங்க, ரீட்டைல் கொடுக்க மாட்டாங்க. இந்த கடையில் வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கும் வாங்கிக்கலாம். பாருங்கள், எல்லா கலருமே இருக்குது. என்ன கலர் வேணும் போய் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஈரோட்லேயே இது மாதிரி பிரிண்டட் கடை நிறைய இருக்குங்க. இந்த கடை வந்து ரேட் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கரெக்டாக சொல்கிறாங்க. அதிக விலையும் கிடையாது. நார்மலாக ரேட் நம்ம வந்து கம்மி பண்ணியும் வாங்க வேண்டியதில்லை. அவங்க சொல்கிற ரேட்டே கரெக்டாக இருக்கும், நம்ம வாங்கிட்டு வந்துடலாங்க. இதுலேயே பாருங்கள், கொஞ்சம் ஏஜ் ஆனவங்கெல்லாம் கட்டுறாங்க பாருங்கள், அது மாதிரி ஜருகு பார்ட்ரு வச்சுருக்கு. இந்த டிசைனும் சூப்பராக இருக்குது. எதுவுமே கலர் போகாதுங்க. sarees எல்லாம் கலர் அப்படியே இருக்கும். நான் சம்மர் காலம் வந்தால் அங்கே தான் போய் வாங்கிட்டு வருவேன். முதல் சேல்ஸ் பண்ணும்போதும் அங்கே தான் போய் வாங்கினேன். இப்போ வந்து சேல்ஸ் நிறுத்தியாச்சுங்க. வீட்டு யூஸ்க்கு மட்டும் வாங்குறதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி போய் எடுத்துக்கலாம். அவங்களே தயாரிப்பு துணி வந்து பிரிண்ட் பண்ணி உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மி விலையிலேயே நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ், எவ்வளோ sarees இருக்குது.
Sarees print போகாது, கலர் போகாது, சிங்க் ஆகாது. நம்ம எவ்வளோ அளவு 5.5 மீட்ரு எடுத்தோம்னா அதே அளவு 5.5 மீட்ரு இருக்கும். இது பாருங்கள், இது வந்து சொங்குடி புடவை. அதிலே ப்ளைனும் இருக்குது, செக்குடு போட்ட மாதிரியும் இருக்குது. வெளியூர்காரெலாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த க்ரீன் சூப்பராக இருக்குது. அது மாதிரி ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. நம்ம எதை வாங்குறதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த கட்டம் டிசைன்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம வந்து பட்டு புடவை மாதிரியே நம்ம கொஞ்சமாக கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டினோம்னா அப்படியே நீட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம். அந்த அளவு கிராண்டாக இருக்குங்க அந்த செக்குடு டிசைன்ஸ்லாம். நீங்களும் ஈரோடு போனீங்கன்னா இது மாதிரி சம்மர் காட்டன் வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. பாருங்கள், இந்த மேகலா பிரிண்டட் சாரீ தான். இது வந்து ஈஸ்வரன் கோயிலேருந்து லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குங்க. பாருங்கள், ஈஸ்வரன் கோயிலேருந்து லெஃப்ட்டு திரும்பணும், ஒரு 10-15 கடை தள்ளனோனையுமே மேகலா பிரிண்டட் சாரீ இருக்குது. நீங்களும் இது மாதிரி sarees வாங்கி சம்மருக்கு கட்டிக்கிங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Okay, bye bye.